உடனே வாழ உருவினாள். பரம கோபத்தோடு கூட ராமன் பார்த்துட்டே இருக்கிற போது மூக்கையும் காதையும் வெட்டி தள்ளி விட்டான் லக்ஷ்மணன். ஏன் லக்ஷ்மணனை கூப்பிட்டு வெட்ட சொல்லுவானே, இவர்கிட்ட வாள் இல்லையா, இவர்கிட்ட பானம் இல்லையா, இவர்கிட்ட கோதண்டம் இல்லையா, லக்ஷ்மண்டையும் இதை போய் டெலிகேட் பண்ண அப்படின்னா ரெண்டு காரணங்கள். ஒன்றும், தாடகை நாம் ஏற்கனவே வதம் பண்ணிட்டோம், ஒரு ஸ்திரீ வதம் பண்ணிட்டோம். ஒரு ஸ்திரீ இடத்துல மறுபடியும் நாமே போய் ஒரு வாழை ஏவினோம்னு ஒரு தோஷம் வரவான்னா, let Lakshmana also share this honour அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ தெரியாது. இன்னொரு காரணம் ரொம்ப ரொம்ப ரசமான ஒரு காரணம். இது எங்கேயோ ரொம்ப நாள் முன்னாடி திருப்புகழுக்கு ஒரு வியாக்கியானத்தில் படித்தது, ஒரு பாட்டுக்கு வியாக்கியானத்தில் எழுதியிருக்கா. ஒரு ராஜா இருந்தார், சங்கச்சூடன்னு பேர். அவருக்கு ஒரு பிள்ளை சத்தியவிரதன்னு. அந்த சத்தியவிரதங்கிற பிள்ளை வாஸ்தவத்திலேயே சத்தியவிரதனாக ரொம்ப உத்தமனாக இருந்தார். ஆனந்த குருன்னு ஒரு குருவிடத்தில் போய் குருகுல வாசம் பண்ணி வித்யாபியாசம் பண்ணதுக்காக போயிருந்தார். அந்த ஆனந்த குருவுக்கு ஒரு பெண் இருந்தாள், சுமுகி அப்படின்னு பேர். ரொம்ப நாள் பாடம் படிச்சுன்னு வரும்போது அவளுக்கு இவருடைய உத்தம குணங்கள், இவருடைய நல்ல ரூபலாவண்யம் இதையெல்லாம் பார்த்து இந்த சத்தியவிரதனை விவாகம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுத்து இந்த சுமுகிக்கு. எப்படி மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னாக்க தேவயானி கச்சனை விவாகம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாலோ ஆல்மோஸ்ட் ஐடென்டிக்கலாக இருக்கும் அந்த ஸ்டோரி, பேர் தான் மாறுறது. தன்னுடைய மனசை திறந்து பேசினார் சத்தியவிரதன். சத்தியவிரதன்ட்ட அவன் சொன்னான், நீ எனக்கு குருபுத்திரி, குருனா அப்பா ஸ்தானம், குருபுத்திரினாக்க சகோதரி ஸ்தானம், பகினி ஸ்தானம், அதனால் உன்னை நான் பகினியாக தான் பார்க்க முடியும், ஆனால் கூட பிறக்காத சகோதரியாக பார்க்கலாமே தவிர பத்னியாக நான் ஒரு நாளும் பார்க்க முடியாதுன்னு விட்டேன். தன்னுடைய அட்வான்ஸை ரிவர்ஸ் பண்ணிவிட்டாங்கிற வேகத்தில் பழிவாங்கணும்னு காத்திருந்தா. ஒரு நாளைக்கு ஏதோ பாடத்தில் சந்தேகம் வந்தது, ராத்திரி வேளை பாடத்தில் சந்தேகம் வந்த உடனே குருவிட்டு போய் இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும்னு சத்தியவிரதன் ஆனந்த குரு இடத்துல போனான். அங்கே இவ குரு புத்திரி தானே அங்கே தான் இருந்தா, வேறு யாரும் இல்லை. இந்த தனிமையை உபயோகப்படுத்திட்டு சத்தியவிரதன் தன்னை கெடுத்து விட்டான்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டுட்டான். ஒன்றுமே அவன் கிட்டக்கவே போகல. அவனை அனாவசியமாக ஒரு அபாண்டமாக ஒரு பழியை ஏற்படுத்தி அவன் மேலே ஒரு பழியை ஏற்படுத்தி விட்டா. உடனே ராஜாவுக்கு இந்த விஷயம் போச்சு. அந்த காலத்து ராஜா போனோம், கேள்வியே கேட்கல, எங்கேயோ ஜனங்கள் சஞ்சாரம் இல்லாத பாலவனத்தில் போய் இவன் கடுமையாக தண்டனை அனுபவிக்கணும்னு he was ostracized from civilized society. ரொம்ப தவிச்சான். நான் ஒன்றுமே மனசார சொப்பனத்தில் கூட நினைக்கிறேன் அந்த மாதிரி தப்பான எண்ணம் வரலையே, என் மேலே இப்படி அபாண்டத்தை சுமத்துட்டாளேன்னு சொன்ன பொழுது பூமியை தாங்கின்னு இருக்கக்கூடிய ஆதிசேஷனுக்கு பொறுக்கலை. பூமி பிளந்து ஆதிசேஷன் ஆவிர்பவிச்சு, நீ அனாவசியமாக ஒரு பழி உன் மேலே வந்துடுத்து, நீ அவளை சகோதரி ஆட்டமாக தான் நினைக்கிற, பகினி ஆட்டமாக தான் நினைக்கிற, அதனால் அடுத்த ஜென்மாவிலையும் நீங்கள் ரெண்டு பேரும் பிராத்தாவாக பகினியாகவே பிறப்பேள். இப்போ அவள் உனக்கு அழைச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய அபச்சாரத்துக்கு தண்டனையை நானே வந்து அவளுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார் ஆதிசேஷன். அந்த சுமுகின்னு சொல்லக்கூடிய ஆனந்த குருவுடைய பெண் தான் சூர்பனகையாக வந்தாள். இந்த சத்தியவிரதங்கிற ராஜாவுடைய பிள்ளை தான் விபீஷனாக வந்தாள். அதனால் அண்ணா தங்கைங்கிற உறவு தான் வந்தது. ஆதிசேஷன் தான் இப்போ லக்ஷ்மண சுவாமியாக வந்திருக்க. அவளுக்கு தண்டனை கொடுக்குறேன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய வாக்கை ரட்சிக்கிறதுக்காக லக்ஷ்மணன் கையால் விரூபகரணம் சூர்பனகைக்கு அங்க விரூபகரணம். காது இல்லாமல் மூக்கு இல்லாமல்.